ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே அந்த விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் அப்படி கோவத்தில் கொந்தளிச்சு நிறைய விஷயங்கள் பயங்கரமாக வந்து பேசினார். அதுலேயும் குறிப்பாக Pradeep பும் அர்ச்சனாவையும் வச்சு செய்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள். அது முடிஞ்ச உடனே நம்ம கானா பாலா அண்ட் Nixon ரெண்டு பேரும் சேர்ந்து சம மாசான ஒரு சாங்கை பாடியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எனக்கு இந்த கேம் வைஸில் பார்த்தீங்கன்னா கானா பாலாவையும் பிடிக்காது, நிக்சனையும் சுத்தமாக பிடிக்காது. பட் இன்னைக்கு ரெண்டு பேரும் பாடின விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மனசில் என்ன இருந்துச்சோ அதை அப்படியே சொல்லிட்டாங்க. அதே தான் சார், அதே தான் சார், அப்படியே கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு நம்ம இந்த ஜோசியக்காரங்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க. நம்ம வடிவேல் சொல்லியிருப்பார், எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஏன்டா கையில் வந்துட்டு நீ கொடுத்தது உன் ஜாதகம் கிடையாது, அது வந்து உன்னோட ரேஷன் கார்டு அப்படின்ற மாதிரி செமையாக புட்டு புட்டு வச்சுருந்தாங்க. அதில் எஸ்பெஷலி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது பார்த்தீங்கன்னா வினுஷாவுக்கும் அக்ஷயாவுக்கும் வந்து நம்ம கானா பாலா சொல்லியிருப்பார், உனக்காக வந்து என்னை பாட சொல்லி சொன்னாங்க, ஆனால் உங்ககிட்ட ஒரு கண்டென்ட்டும் கிடையாது, என்னத்தை நான் பாடுறதுன்னு சொல்லிட்டு பங்கமாக வச்சு செஞ்சார். ரெண்டு பேருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி Jovika வந்துட்டு தூங்குற விஷயங்களை வச்சு பங்கம் பண்ணி கலாய்ச்சி விட்டாங்க. Raveena க்கு வந்துட்டு நம்ம இவரு பாடியிருந்தார் Nixon, நீ வந்து மணி பின்னாடி தான் சுற்றிட்டு இருந்த, அவர் மனசில் இருந்த விஷயங்களை சொன்னார். அதுக்கப்புறம் நிக்சனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது Nixon வந்து சாரி கட்ட விஷயங்கள், அந்த Vinusha பற்றி பேசின விஷயங்களை வந்துட்டு எடுத்து அங்கே வச்சாப்புல சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு cool suresh வந்து அந்த ஜான் சீனா ஜான் சீனான்னு பேசின விஷயங்கள் செம மாசம் இருந்துச்சு. அதுலேயும் Nixon வந்துட்டு விக்ரம கலாய்ச்சது செம மாசம் இருந்துச்சு. என்னன்னா நம்ம விக்ரமுக்கு வந்து டைட்டில் வினர் சொல்லுவாங்க, பட் மிக்சன் தான் பேர் அதிகமாக வந்துச்சு இல்லையா. அதை வந்து ஈவன் ஆர்ஜே பிராவோ கூட 2-3 வாட்டி வந்து உள்ள ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது மிக்சர்னு கலாய்ச்சிருப்பார். அந்த விஷயங்களை நிக்சனே வந்துட்டு அங்கே பாட்டு பாடி சொல்லும்போது செம்ம டென்ஷன் ஆகிட்டாப்புல. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பயங்கர மாசாக இருந்துச்சு அந்த பாட்டில். ஏன்ப்பா இவ்வளோ தெள்ள தெளிவாக இந்த பாட்டுக்காக வெளியே வந்து பேசுகிறீங்களே, இந்த விஷயங்களை நீங்கள் bigboss கேமில் பண்ணியிருந்தால் செம மாசம் இருந்திருக்கும். அதுலேயும் கானா பாலா பாட்டில் அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க. அது ஏன்னா என்ட்ரி கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பரான ஒரு சாங் பாடியிருந்தார். நம்மளாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம், எதிர்பார்த்தோம். பட் எல்லாமே வந்துட்டு அதுக்கப்புறம் சொதப்பலாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் செம்ம மாசாக பண்ணிட்டு இருக்காரு. என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.